அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக நியூ சிலபஸ் படி பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் 2023ஆம் ஆண்டு நடந்த ஒரு தேர்விலிருந்து ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்பது சரியான விடை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் காவரிசையில் காக்கா கி கி இந்த வரிசையில் அப்படி பாருங்க. குடும்பை கொம்பை கூலம் கோட்டான். இதில் குடும்பை கூலம் கொம்பை கோட்டான் என்பது சரியான அகரவரிசை. கீழ்காணும் பெயர் சொற்களில் சரியான அகரவரிசையினை தேர்வு செய்க. இதில் தையல், மான், கிளி, மனிதன், பூனை. இதில் எந்த இது வரும் ஃபஸ்ட்டு வரும் பார்த்தீங்கன்னா காவரிசை. கிளி, தையல், பூனை, மனிதன், மான் என்பது சரியான அகரவரிசை. அப்போ நம்ம இதில் காங்கா சா இதை வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது மறை, இதனுடைய இருபொருள் என்ன? ஆப்ஷன் அப்படி பார்த்தீங்கன்னா மறை என்பது வேதம், மறைத்தல் என்பதை குறிக்கும். பிடி இருபொருள் என்ன? பிடின்னா பார்த்தீங்கன்னா பிடித்தல் என்பது பொருள்படும். பிடி என்பது களிறு. என்னன்னு பார்த்தோம், ஆண் யானை. பிடிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண் யானையை குறிக்கும் சொல்லாகும். அப்போ பிடி, பிடித்தல், பெண் யானையை குறிக்கும். இருபொருள் கொண்ட ஒரு சொல். உழவர்கள் நாற்று வயலுக்கு செல்வர், குழந்தையை பொதுவாக டேஸ் என்போம். இதற்கு உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர், குழந்தையை பொதுவாக நட என்போம் என்பது சரியான ஒன்று. நீதிமன்றத்தில் தொடுப்பது என்ன? நீச்சத்தனி குடி என்பது பேச்சு. இதில் நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு ஆகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குழந்தைகள் தினம் யாருடைய பிறந்த நாள் குழந்தைகள் தினம் பாருங்க. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் தான் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. கரு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குரலிலிருந்து பேச்சு ஏனில் விரலிலிருந்து கரு, கல் சிலை ஆகுமெனில் நெல்லாகும் கரு, நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கரு. இதில் விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை என்ன வரும்? கரு என்பது சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கடைசங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொன்ன எழுதணும்? கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். உபசரித்தல், ஓம்புதல், உபசரித்தல் பெருஞ்செல்வன், உபசரித்தல் பணியாளன். இதில் உபசரித்தல் விருந்தோம்பல் என்பது சரியான சொல்லாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். உசார் விளிமை, விளக்கம், விழிஞ்சல் இதெல்லாம் தவறு. உசார்னா விழிப்பு என்பது சரியான விடை. பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும் வலசை போதல். வரிசை மாறியுள்ள சொற்களை சரியாக வரிசைப்படுத்துக. இதில் நம்ம பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும் என்பது சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஐதீகம் ஜாதகம், ஐதீகம் ஐவர், ஐதீகம் உலகப்போக்கு இதெல்லாம் தவறு. ஐதீகம் என்பது உலக வழக்கு என பொருள்படும். சரியான இணையை தேர்க. ஆர்னமென்னா அணிகலன், விழிப்புணர்வு தவறு. அவேர்னஸ் விழிப்புணர்வு, நிறுத்தற்குறின்னு கொடுத்துருக்கிறது தவறு. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு என்பதுதான் சரியான ஒன்று. பங்க்சுவேஷன்னா நிறுத்தற்குறி, அணிகலன் என்பது தவறு. அப்போ ஆப்ஷன் சி வந்து டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு என்பது சரியான இணை. அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பண்டம் பாண்டம், கலப்படம் காலப்படம், கடற்பயணம் கடல் பயணம், நுகர்வோர் நுகர்வோர். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா நுகர்வோர் நுகர்வோர் என்பது சரியான ஒன்று. ஒளிமரபு சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. புலி என்ன பண்ணும்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா புலி உருமும் என்பது சரியான விடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் ஒளிமரபு. ஆடு, ஆடு என்ன பண்ணும்? ஆடு கத்தும் என்பது சரியான விடை. சரியான இணையை தேர்ந்தெடு. நான் கோவிலுக்கு செல்வேன் இறந்த காலம் தவறு. மேடை மீது ஏறினான் எதிர்காலம் தவறு. நேற்று ஊருக்கு சென்றேன் நிகழ்காலம் தவறு. வள்ளி புத்தகம் கேட்டால் இறந்த காலம். இதுதான் வந்து ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. அடுத்தது பாருங்க, கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்பு சொல்லை எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் என்பது சரியான இணைப்பு சொல். வழி வாளி குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு. வழினா எதை குறிக்கும்? காற்று. வாளி என்பது பாத்திரத்தை குறிப்பதாகும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். கோல் மீன், வெளிமீன், எழுதுகண். இதில் விண்மீன் என்பது சரியான இணை. காலையில் சேவல் என்ன பண்ணியது? சேவல் கூவியது என்பது சரியான ஒளிமரபு. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன், எண்ணெய் தேய்த்து குளிச்சேன். இதில் எண்ணெய் தேய்த்து குளித்தேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறி. வலது பக்க வலப்பக்க. இதில் வலப்பக்க சுவரில் எழுதாதே என்பது சரியான எழுத்து வழக்கு.
சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. பாவக்காய் வத்தல் வாங்கிட்டு வந்தேன், பாகற்காய் வத்தல் வாங்கி வந்தேன், பாவக்காய் வற்றல் வாங்கி வந்தேன். இதுல பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை கண்டறிக. இதுல என்ன என்ன இதெல்லாம் தவறு. தமிழின் இனிமைதான் என்னே, ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. சரியான நிறுத்தற்குறிகளை அறிதல். உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. இதுதான் சரி. இதுல ஓடணுமா வேண்டாமா கமா வந்திருக்கணும். இதுல எதுவுமே வரல. இதுலேயும் கேள்விக்குறி வரல. இதுல சரியான ஒன்று இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள உனக்கு பாவு ஓடணுமா கமா வேண்டாமா கேள்விக்குறி என்றான் ரகு என்பது சரியான தொடர். சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் பாடியுள்ளார். இது சரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இங்கே வந்து முற்றுப்புள்ளி. இதில் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் பாடியுள்ளார். இதுதான் வந்து சரியான ஒன்று. வினா வகையை கண்டறி. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா? இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். ஐயவினா என்பதாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. உணர்ந்தபடி கூறுவது உள்ளத்தை கவிதை. உள்ளதை கவிதை. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளதை உணர்ந்துபடு கூறுவது கவிதை என்பது சரியான சொற்றொடர். வினா வகையை கண்டறிக. கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரரிடம் வினவுவது இது பருப்பு இருக்கிறதா அப்படின்லாம் பார்த்துருப்போம். இது வந்து குழல் வினா ஆகும். ஊர் பெயரின் மருவு கும்பகோணம் குடந்தை என்பது சரி. நாகர்கோவில் நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை இதெல்லாம் தவறு. கும்பகோணம் குடந்தை என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொற்களற்ற தொடரை கண்டறிக. என் முதல் பிரச்சனை அன்று என் முன் நின்றது. என் ஃபர்ஸ்ட் சிக்கல், ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. வலுவு சொல்லற்ற தொடர் எது? சுப்பையாவின் பூஞ்சை சாலையோரத்தில் இருந்தது. பூஞ்சை புஞ்சை. இதுல சுப்பையாவின் புன்சை நிலம், புன்சை வந்து சாலையோரத்தில் இருந்தது என்பது வலுவு சொல்லற்ற தொடராகும். கேண்மை பொருந்தா சொல்லை கண்டறிக. நட்பு, உறவு, தோழமை, பிரிவு என்பது பொருந்தா சொல்லாகும். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது. இதுல அமுதும் தேனும் துறைமுகம், தேன்மலை இதெல்லாம் அவரால் இயற்றப்பட்டது. சுப்புரத்தினதாசன் சுரதா. தமிழ்ச்சிட்டு என்பது அவரால் இயற்றப்படாதது. ஓரினம் சார்ந்த சொற்களுள் பொருந்தாத தொடரை காண்க. இதுல முத்து, பவளம், சங்கு, கிளிஞ்சல், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், நிற்பன, ஊர்வன, பரப்பன, நடப்பன. இதில் நிலம், காற்று, வானம், மலை இது வந்து ஒரே சார்ந்து வராது. இது வந்து தவறான ஒன்றாகும். ஒருமை எதிர்ச்சொல் தருக. ஒருமைக்கு என்ன வரும்? கண்டிப்பாக பன்மை என்பது எதிர்ச்சொல். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது பசி கூட்டல் இன்றி என்பது சரியான விடை. சேர்த்தெழுதுதல், உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது உள்ளுவதெல்லாம் என்பது சரியான விடை. வான் கூட்டல் ஒளி என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் வானொலி என்பதாகும். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. டைரி ஃபார்ம், இதற்கு பால் பண்ணை என்பது சரியான விடை. நிட்டிங் என்னும் சொல்லுக்குரிய சரியான கலைச்சொல், இதற்கு என்ன வரும்? பின்னுதல் என்பது சரியான விடை. கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. சிற்பக்கலை வடிவமைப்புகள் 5 வகைப்படும். மாமல்லபுர சிற்பங்கள் 3 தலைமுறையில் உருவாக்கப்பட்டவை. இதில் பஞ்சபாண்டவர் ரதம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதுதான் சரி. மாமல்லருக்கு குன்றின் நிழல் யானை போல தெரிந்தது. இதில் ஆப்ஷன் சி தான் சரியான கூற்று. செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா ஓவியம் குமரனால் வரையப்பட்டது என்பதுதான் சரியான செயப்பாட்டு வினை தொடர். கவிதா நேற்று வந்தாள், இது என்ன தொடர்னு பாருங்க. கவிதா நேற்று அவங்க தான் வர்றாங்க, இது தன்வினை தொடராகும். செயப்பாட்டு வினை வாக்கியம், இதில் பார்த்தீங்கன்னா உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. இதில் செயப்பாட்டு வினையில் உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. செல்வி நேற்று வந்தால், செல்வி நேற்று வரவில்லை, செல்வி வா, செல்வி நேற்று வருவித்தாள் என்பது பிறவினை வாக்கியமாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம் 2023 கொஸ்டின் பேப்பர்லேருந்து. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த 50 கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you, thank you all.